என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு யோசேப்பு. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் 41வது அதிகாரம் 15 முதல் 32 வசனங்கள் முடிய. யோசேப்பு, நான் அல்ல, தேவனே பார்வோனுக்கு மங்களகரமான உத்தரவு அருளிச் செய்வார். ஆதியாகமம் 41வது அதிகாரம் 16வது வசனம். திருமறை மாந்தர் என்றாலும் ஆபிரகாம், தாவீது போன்ற பெரிய ஆன்மீகவாதிகள் கூட சில சமயங்களில் தவறு செய்துவிட காண்கிறோம். ஆனால் யோசேப்பு தானியேல் போன்ற ஒரு சிலரிடம் பழுதொன்றும் பார்க்க இயலவில்லை. யோசேப்பு நன்மையே அன்றி யாருக்கும் தீங்கு செய்யாதவன். ஆனாலும் அவனது வாலிப காலத்தில் கடுமையான பாடுகளை கடந்து வந்தவன். கர்த்தர் அவனை உயர்த்தியது 30 வயதில்தான். இருந்தபோதிலும் அவன் தன் சொல்லாலும் செயலாலும் ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறான், தன்னை தாழ்த்துகிறான். தன்னை தான் தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்ற இயேசு கிறிஸ்துவின் அருள்மொழி இங்கே நினைவு கூறப்பட வேண்டியதாகும். யோசேப்புடைய பதின்ம வயதில் டீனேஜ் அவன் சகோதரர்களால் கொலை செய்யப்பட நினைத்து பின் காப்பாற்றப்பட்டு எகிப்துக்கு வந்து சேர்ந்தான். அங்கும் பாலியல் பழி சுமத்தப்பட்டு பல காலம் சிறைவாசம் செய்தான். அப்போது சொப்பனக்காரன் என்று தன் சகோதரரால் கேலி செய்யப்பட்ட யோசேப்பு இப்போது எகிப்திய மன்னனது சொப்பனத்துக்கு பொருள் சொல்லும்படியாக அழைத்து வரப்பட்டான். மன்னன், நீ ஒரு சொப்பனத்தை கேட்டால் அதன் அர்த்தத்தை சொல்லுவாய் என்று கேள்விப்பட்டேன் என்று ஒரு பெரிய காரியத்தை யோசேப்பிடம் எதிர்பார்க்கும்போது மிகவும் தாழ்மையாக நான் அல்ல என்று தற்பெருமையை புறக்கணித்துவிட்டு தனக்கு அந்த வரத்தை அளித்த தேவனை உயர்த்துகிறான். இவன் சொப்பனத்துக்கு பொருள் சொன்ன பின்பு மன்னன் தேவ ஆவியை பெற்ற மனுஷன் என்று யோசேப்பை பாராட்டுகிறான். இவனது தாழ்மையை கண்ட நமக்கும் கூட இவன் தேவ ஆவியை பெற்றவன் என்று பாராட்ட வேண்டும் போல் இருக்கிறதல்லவா? யோசேப்புக்குள் குடியிருந்த ஞானமும் தாழ்மையும் நமக்கும் வேண்டும்.
யோசேப்புக்கு தேவன் கொடுத்தது போல நமக்கும் கூட பல்வேறு வரங்களை, திறமைகளை, ஆசிர்வாதங்களை தேவன் கொடுத்திருக்கலாம். அவற்றால் காரியங்களை சாதிக்கும் போது நான் அல்ல தேவனே என்று விலகிக் கொள்கிறோமா? தேவனுக்கு புகழையும் மகிமையையும் நன்றியையும் ஏறெடுக்கிறோமா? பெருமைப்பட வேண்டியவர்கள் பெருமைப்படுவதில்லை, குறைக்குடங்களே கூத்தாடுகின்றன. பெருமைப்பட வேண்டியவர்கள் பெருமைப்படுவதில்லை, குறை குடங்களே கூத்தாடுகின்றன.
பெருமைப்பட்டால் எதிர்த்து நிற்பார், தேவன் எதிர்த்து நிற்பாரே. தாழ்மை அணிந்தால் தயவாயிருப்பார், தம் கிருபை அளிப்பாரே. பெருமைப்பட்டால் எதிர்த்து நிற்பார், தேவன் எதிர்த்து நிற்பாரே. தாழ்மை அணிந்தால் தயவாயிருப்பார், தம் கிருபை அளிப்பாரே, தம் கிருபை அளிப்பாரே.
ஜெபம். பிதாவே, தாழ்மையாய் பேசவும் வாழவும் கற்றுத்தாரும். ஆமேன்.